ஹலோ ஆல், நான் ஒரு போஸ்ட் பார்த்தேன், யார் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு, விஜே பாரு அண்டு அரோரா. இது நான் கொஞ்சம் முன்னாடி தான் பார்த்தேன். அந்த டைமில் 81,000 ஓட்ஸ் வந்து போயிருக்கு. இதில் வந்து விஜே பார்வதிக்கு வந்து 27% தான் வந்து பிடிக்கும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அரோராக்கு வந்து 73% ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. அப்போது இந்த சொசைட்டி வந்து எதை நோக்கி போயிட்டுருக்கு சொல்லுங்கள்? இந்த மாதிரி கேவலமான நல்லா எக்ஸ்போஸ் பண்ணி நடக்கிற இந்த மாதிரி ஆளுங்களை தான் உங்களுக்கு தேவையா? நான் என்னோட முன்னாடி வீடியோல போட்டிருப்பேன், அரோரா மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வீட்டில் இருந்தால், ஒவ்வொரு வீட்லேயும் இருந்தால் நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுவீங்களா? ஏன்னா நீங்கள் தானே நல்லா பிடிக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்கு ஆக போகுது அந்த ஒரு போஸ்ட்டுக்கு. அதில் வந்து 73% மெஜாரிட்டி வந்து அரோரா வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்க. ஏங்க உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை? இந்த ஓட்டு போட்டு இருக்காங்களே இவனுங்கெல்லாம் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்க? உன்னோட அக்காவோ தங்கச்சியோ இல்லை உன் பொண்டாட்டியோ இந்த மாதிரி கேரக்டரில் இருந்தால் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்களா? என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? இது ஒரு கேம் ஷோ தானே, கேமில் வந்து அந்த பொண்ணு நல்லா தானே பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு சில பேர் வருவாங்க. அவங்களுக்கு நான் என்ன ரிப்ளை பண்ணுறேன்னா, அவளோட கண்டென்ட் என்னென்னா, ஃபஸ்ட்டு 50 நாள் எதுவுமே இல்லை, சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தா, துஷாரை தடவிட்டு இருந்தா. துஷார் போனதுக்கு அப்புறமேட்டு கமருதீன் பாரு லவ் பண்ணும்போது அந்த ட்ரையாங்குலுக்குள்ளே வந்து நான் வந்து கமருதீனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, நான் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட் ஆனேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபேமிலி டச் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்க கூட வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட யாரெல்லாம் வந்து சுற்றிட்டு இருந்தாங்களோ அவங்களெல்லாம் வந்து என்ன டைம் பார்த்துட்டு பஸ்ஸு கடியில் வந்து தள்ளி விடுறது, வீக்கெண்டில் வந்து அவங்கள பற்றியே வந்து போட்டு கொடுக்கறது, அவங்க கூடயே இருப்பாங்களா, ஆனால் வீக்கெண்டில் வந்து அப்படியே இவங்க அப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போட்டு கொடுக்கறது. அடுத்தது நீ என்ன பண்ண, சேதுபதிக்கு வந்து சொம்பு தூக்குன, அப்படியே வந்து உன்னோட க்யூட் எக்ஸ்பிரஷன் சொல்லிட்டு நீ சொல்கிற, நாங்கள் சொல்ல உன்னோட கவர்ச்சியை காமிச்சு ஹோஸ்டையும் அதே மாதிரி பிக் பாஸையும் ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல சில பேர் அரோரா ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் அதுங்களெல்லாம் வந்து வளைச்சி போட்டேன், நான் வந்து ப்ரெட்டியாக இருக்கேன் க்யூட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் லவ் கண்டென்ட் எப்படி ஃபேக்கான லவ் கண்டென்ட் வந்து நீ எஃப்ஜே கூட அதே மாதிரி கமர்தீன் கூடலாம் வந்து பண்ண. ஸோ இதை தவிர நீ வந்து என்ன பண்ண அந்த பிக் பாஸ் வீட்டில் சொல்லு? அப்போ பொண்ணுனா வந்து இவளை மாதிரி தான் இருக்கணுமா? ஏன் பாரு மாதிரி ஸ்ட்ராங்காக நச்சுன்னு கேள்வி கேட்குற ஒரு பொண்ணு பார்த்தா அவள் அடங்கா பிடாரி, அவள் வந்து அப்படி தான் பேசுவா, மூஞ்சிக்கு நேராக கேள்வி கேட்குறாங்களே யார் வந்து ஒத்துக்கிறாங்க? அது வந்து பொலிட்டிக்ஸ்லேயும் சரி நம்ம மூவி இண்டஸ்ட்ரியிலையும் சரி, கேள்வி கேட்டால் அவள் கெட்டவ அந்த மாதிரி தான் வந்து ஒதுக்கி வைப்பீங்க. அதுதான் வந்து நம்ம பிக் பாஸ்லேயே நடந்திருக்கு. அரோராவை டிக்கெட்டு ஃபினால ஜெயிக்க வைக்கிறதுக்கு அந்த மனுஷன் என்னெல்லாம் பாடுபட்டு இருக்கான். என்டையர் டீமே வந்து அரோராவோட டிக்கெட்டு ஃபினாலேக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்கு. அவளுக்கு என்ன மாதிரி டாஸ்க் கொடுத்தா எப்படியெல்லாம் வந்து ஜெயிப்பான்னு சொல்லி. பிக் பாஸ் நீங்கள் வந்து ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் மாதிரி ஒரு ரவுண்டு வைங்க பிக் பாஸ், என்னால் முடியலை பிக் பாஸ், எனக்கு வந்து ரொம்ப ஃபீவரிஷாக இருக்குது, இந்த ஒன் வேர்டு ஆன்சர் சொல்கிற மாதிரி ஏதாவது டாஸ்க் வச்சா படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வாயை மூடல அடுத்த 10வது நிமிஷமே வந்து டாஸ்க். அப்போ இவ்வளோ பண்ணி தான் வந்து நீங்கள் உங்களுடைய ஃபேவரட்டான இவளை வந்து ஃபினாலிக்கு எடுத்துன்னு வந்திருக்கீங்க. இப்போது இவளுக்கு கப்பு கொடுத்தா கூட அதிசயமே கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க, அதுதான் வந்து நடக்க போகுது. இந்த மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எல்லார் மேலேயும் பொறாமப்பட்டு, பாரு கமருதீன் லவ்வில் பொறாமப்பட்டு, யாராவது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் அவங்க மேலே பொறாமப்பட்டு, நானும் என் துஷார் இருந்தால் உலகத்திலே சிறந்தவங்கன்னு சொல்லி சொல்லி இவ்வளோ நாளாக அந்த பையனை வச்சு ஓட்டிட்டு அதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ண சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. இதில் விஜய் சேதுபதி வேற சொம்பு தூக்குறார். என் அரோராவால் துஷார் போல இனிமேல் யாருமே அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்து, அதுக்கப்புறம் எப்பெல்லாம் கன்ஃபெஷன் ரூமில் நீங்கள் கூப்பிடுவீங்களோ அந்த டைமில் வந்து இவ கூட கொஞ்சி உரசி இப்படியெல்லாம் பண்ணி ஒருத்தியை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. அப்போது இந்த சொசைட்டி என்ன சொல்ல வருதுன்னா, இந்த மாதிரி பொண்கள் தான் வந்து சொசைட்டிக்கு தேவை. அப்போ எல்லார் வீட்லேயும் வந்து ஒவ்வொரு அரோரா 1 2ன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தங்களை வளர்த்து விட்டுட்டு பிக் பாஸ்க்கு விடுங்க, அப்போ இன்னும் காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்கும். இதுதான் வந்து சொல்ல முடியும்.